ஐயா மு.க. ஸ்டாலின் ஐயா, இந்த வீடியோ நீங்கள் பார்த்தாலே போதும். எனக்கு வந்து யாருமே கிடையாது. அதனால நீங்கள் பார்த்தாலே எனக்கு நம்பிக்கை வந்து.
வணக்கம் Anthonyin Alapparaigal. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நேற்று நாங்கள் வீடியோ வந்து போஸ்ட் பண்ணியிருப்போம். தம்பி ரெண்டு பேரும் வந்து இலங்கை நேவியில் பிடிபட்டாங்கன்னு சொல்லிட்டு. இந்த வீடியோ வந்து யாருக்காகன்னு பார்த்தீங்கன்னா, உண்மையாக நம்ம முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவங்க, அதுக்கப்புறம் உதயநிதி அவங்க, அதுக்கப்புறம் அக்கா கனிமொழி, இவங்க கண்ணில் இந்த வீடியோ வந்து படுறதுக்காக தான் அடுத்து இந்த வீடியோ. எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா, இப்போதைக்கு நம்ம இருக்க சூழ்நிலையில யாரை போய் பார்க்கணும், யார்கிட்ட போய் கேட்டா என்ன நடக்கும், எனக்கு தெரிஞ்சு அவங்க கன்ஃபார்மா எங்க இருக்காங்கன்றது தெரியல. அங்கிருந்து முழு தகவல் வரல. கேட்டா வவுனியா அது மட்டும்தான் சொல்றாங்க. நம்ம அதுக்கப்புறம் விசாரிச்சு பார்த்தா வவுனியால நிறைய இடம் இருக்கான், 2-3 செயல் இருக்கான், அந்த மாதிரி இருக்கிறனால எங்க கன்ஃபார்மா இருக்காங்கன்றது கரெக்டா தெரியல. அது ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஏன்னா இங்கிருந்து அது முழு தகவலும் வரல. யாரை வச்சு எங்க போய் அணுகணுன்றது தெரியல, எனக்கும் தெரியல. அதனாலதான் இந்த வீடியோ. ஏன்னா இந்த வீடியோ நீங்க ஷேர் பண்ணீங்கன்னா கண்டிப்பா ஐயா மு க ஸ்டாலின் அவங்க கண்ணில் படலாம், இல்ல உதயநிதி சார் கண்ணில் படலாம், இல்ல தூத்துக்குடியில இருக்கிற அக்கா கனிமொழி அக்கா கண்ணில் கூட படலாம். ஏன்னா அடுத்து பாத்தீங்கன்னா தம்பியை வந்து 23ஆம் தேதி கடலுக்கு போயிருக்காங்க. கரெக்டா திருவிழா டைம் தான். நேற்றுக்கு நான் வீடியோவில் கூட நான் சொல்லியிருக்கேன், திருவிழா டைம்னாலதான் முக்கால்வாசி போயிட்டு வந்தா ஜவுளி எடுக்கலாம், அவ்வளவுதான். ஏன்னா நம்ம மீனவர்களோட வாழ்க்கை இப்படிதான் இருக்கு. போயிட்டு வந்தா ஒரு 1000 ரூபாய் 2000 ரூபாய் கிடைக்கும், வீட்டுக்கு குடும்பத்தோட ஜவுளி எடுக்கலாம், கோயிலுக்கு போகலாம், அந்த கிறிஸ்துமஸை கொண்டாடலாம்னு சொல்லிட்டு போனாங்க தான். கடைசியில பார்த்தா இப்படி நடந்துட்டு. கண்டிப்பா இந்த வீடியோ பாக்குறவங்க வந்து ஷேர் பண்ணுங்க. அப்பதான், ஏன்னா நம்ம வந்து ஸ்ட்ரெயிட்டா வந்து ஒரு முதலமைச்சர் அவங்களால நம்ம மீட் பண்றது, அவங்கள்ட்ட போய் ஸ்ட்ரெயிட்டா நம்மளால பேசுறது வந்து ரொம்ப கடினமான விஷயம். ஆனா இந்த சோசியல் மீடியானால கண்டிப்பா முடியும். ஏன்னா இப்போதைக்கு எங்ககிட்ட எதுவுமே கிடையாது, நம்ம சேனல் மட்டும் தான் இருக்கு. இது வழியா நான் என்ன பண்ண முடியுமோ அதை வந்து நான் இப்போ வீடியோவா எடுத்துக்கிட்டு இருக்கேன். கண்டிப்பா இந்த 2025 1ஆம் தேதி அதுல ஒருத்தவனுக்கு பிறந்த நாள் வேற. எனக்கு அதுதான் ரொம்ப வேதனையா இருக்கு. ஏன்னா வருஷம் வருஷம் ஏதாவது என்னால முடிஞ்சது கொடுப்பேன் அவனுக்கு. சரி, இந்த 2025 அந்த பிறந்த நாள் அன்னைக்கு என்னைக்காவது அவன் வந்துட மாட்டானான்ற ஒரு உள்ள ஒரு இது எனக்கு ஓடிக்கிட்டே இருக்கு. இந்த 2025 எங்களுக்கு எப்படி சந்தோஷமா அமையுதா இல்லை அந்த 1ஆம் தேதி துக்கமா அமையுதான்றது கண்டிப்பா ஸ்டாலின் ஐயா கையில தான் இருக்கு. ஏன்னா அவங்களால முடிஞ்சா இப்போதைக்கு எல்லாமே சாத்தியமாகும். எனக்கு தெரிஞ்சு இங்க தூத்துக்குடியில தான் கனிமொழி அக்கா இருக்காங்க. இருந்தாலும் அவங்களையுமே நம்ம போய் பாக்குறது கஷ்டம். அதனால இந்த வீடியோ பாக்குறவங்க நீங்க ஷேர் பண்ணீங்கன்னா கண்டிப்பா அவங்க 3 பேர் யார் கண்ணில் பட்டாலும் கண்டிப்பா இதுக்கு ஒரு தீர்வு எடுப்பாங்க. கண்டிப்பா ஏதாவது அவங்களால முடிஞ்சது பண்ணி அந்த 2 போட்டுக்காரவங்க 17 பேரையும் கண்டிப்பா நம்ம தமிழ்நாடு கொண்டு வந்து சேர்த்துருவாங்கன்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு. அதனாலதான் நான் இந்த வீடியோ.
ரொம்ப கஷ்டமா இருக்கு. இவங்க ரெண்டு பேர்னால பேசக்கூட முடியல, அந்த அளவுக்கு இருக்காங்க. ஏன்னா அவ்வளவுக்கு நம்மள்ட்ட பார்த்தீங்கன்னா பேக்ரவுண்ட் நம்மளுக்கு கிடையாது. போய் ஒருத்தவங்கள பார்த்து பிடிச்சி அந்த மாதிரி பண்றதுக்கு எதுவுமே இல்லை. இப்போதைக்கு இதுதான் எனக்கு தெரிஞ்சது. அதனால கண்டிப்பா ஷேர் பண்ணுங்க. உங்களால முடிஞ்ச உதவி நீங்க எல்லாருமே பண்ணுங்க. சீக்கிரமா தம்பிமார் எல்லாரும் அந்த 17 பேருமே வரணும்னு நான் வந்து சொல்லிக்கிறேன்.
என் பிள்ளைகளை என்னட்ட கொண்டு வந்து சேர்த்துருவேன்னு ஒரு நம்பிக்கை இருக்குது. இது என் பிள்ளைகளை வந்து எனக்கு வந்து இந்த கிறிஸ்துமஸுக்கு வந்து என் பிள்ளை ஒண்ணுமே இல்லை, நம்ம திருவிழா கொண்டாடலாம், அதனாலதான் என் பிள்ளைய ரெண்டும் போச்சு. இப்போ வந்து திருவிழா என்னால கொண்டாட முடியல. என் பிள்ளை இல்லாம நான் திருவிழா கொண்டாடல. என் பிள்ளை இருந்தா தான் எனக்கு வந்து திருவிழா. திருவிழாவே இல்லை இப்போவுக்கு. அதே மாதிரி ஜனவரிக்குனாலும் என் பிள்ளைய வந்து என்னையிட ஒப்படைச்சு என் பிள்ளைய நானும் திருவிழா கொண்டாடுற மாதிரி இருக்கா. நீங்க தான் உதவினுங்க ஐயா. இதை பார்த்தாலே எனக்கு போதும் ஐயா.
கண்டிப்பா நாங்க நம்புறோம் உங்களை முழுசா. இப்போதைக்கு நாங்க உங்களை தான் நம்பியிருக்கோம். நிறைய பேருக்கு நிறைய உதவி பண்ணியிருப்பீங்க. எங்களுக்கு இந்த ஒரு சின்ன உதவியை நாங்க உண்மையா வந்து பெருசா உங்கள்கிட்ட பெருசா கேட்குறோம்.
உங்களை கடவுளாவே நம்புறேன். கடவுளுக்கு மேல உங்களை நம்புறேன் ஐயா.
இந்த ஒரு உதவியை மட்டும் எங்களுக்காக நீங்க பண்ணணும். அந்த வீடியோ பாக்குற உங்களால தான் முடியும். ஏன்னா அதை நீங்க ஷேர் பண்ணாதான் ஐயா கண்ணிலலாம் படும், கனிமொழி அக்கா கண்ணில் படும். அதனால கண்டிப்பா ஷேர் பண்ண மறந்துடாதீங்க.